ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, back to back நம்ம பசுபதி வந்து விஜய் கூட இருக்க பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ நேரம் ராகினி கூட, இப்போ வந்து ஒன்லி விஜய் அண்ட் பசு மட்டும் இருக்க மாதிரி. அண்ட் நம்ம காவேரி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ வந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, மூணு பேரும் இருக்க மாதிரி ஃபர்ஸ்ட் பிக்சரு. அதில் கீழே வந்து நம்ம LP கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் எங்க அப்படின்னு போட்டு அந்த அழுகிற எமோஜி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. உடனே எவ்வளோ ஃபேன்ஸ் வந்து எல்லாம் இங்கே ஹார்ட்ல இருக்கீங்க, ஹார்ட்ல இருக்கீங்கன்னு. ஸோ அதே ஷூட்டிங் ஸ்பாட்ல அதே லொக்கேஷன்ல நம்ம காவேரியுமே இருக்காங்க போல. ஸோ அதனால தான் வந்து கேட்டிருக்காங்க நான் எங்க அப்படின்னு சொல்லி. ஸோ சூன் நம்ம பசுபதி வந்து காவேரியும் இருக்க மாதிரி பிக்சர் வந்துட்டு ஷேர் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம விஜய் அண்ட் காவேரி சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு பிக்சர் ஆல்ரெடி இதே வீட்டில் அவங்க ஷேர் பண்ணாங்க. நம்ம காவேரி கூட ப்ளூ சாரியில இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இன்னைக்கும் ஒரு சோலோ பிக்சர், அதாவது ரெண்டு பேரும் இருக்க மாதிரி ஒரு ஜோடியான பேர் பிக்சர் ஷேர் பண்ணா ரொம்பவே ஃபேன்ஸ் எல்லாம், வீகா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கும். Because எப்பவுமே அவங்களுடைய பேர் பிக்சர் அவங்க தான் ஷேர் பண்ணுவாங்க. லாஸ்டா வந்து நம்ம விஜய் காவேரி இருக்க பிக்சரை நம்ம LPA ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அதே மாதிரி ஒரு குட்டி மிராக்கள் நடக்குதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.